என் தங்கப்பிள்ளையே, சரியாக வளர்பிறை சஷ்டியினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உன் கண்களில் பட்டிருக்கின்ற இந்த நேரம் இன்று இரவில் நான் சொல்கின்ற இந்த பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்க வேண்டும். நாளைய விடியலில் அதை நீ உன் இல்லத்தின் வாசலில் வைத்து எரித்துவிட வேண்டும். என் குழந்தையே, நம்ப முடியாத அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, நீ தேடுகின்ற மனநிறைவும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் தலையணைக்கு அடியில் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது உன்னுடைய மனநிலையிலும் உன்னுடைய உடல் நிலையிலும் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ இந்த வாழ்க்கையில் தவிர்த்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நமக்கு வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது, எந்த விஷயம்தான் இந்த வாழ்க்கையில் நம்மை புரட்டி போடுகின்றது என்று சற்று சிந்தித்து பார்த்தால் எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ற ஒன்று உண்டு என்றால் அதுதான் நம்முடைய எதிர்மறையான எண்ணங்கள். எதிர்மறையான சக்திகள் எப்பொழுது உன்னை நெருங்குகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்தியதை நினைத்து நினைத்து நீ வருந்திய காலங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் தவிர்த்து இனி உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீதான் உறுதிப்படுத்த வேண்டும். சந்தோஷத்தையும் மனநிறைவையும் எங்கும் தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. மாறாக அதுவெல்லாம் உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களால் நிச்சயமாக வெளியே வரப்போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை உனக்குள் இருந்து நீ வெளிக்கொண்டு வந்துவிட வேண்டும். இதை உணர்ந்து கொள்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு நான் எப்பொழுதுமே உடனிருந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டு கொடுப்பவள். நான் சொல்லப்போகின்ற செய்தி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு தவறாக போகாது. அதே நேரத்தில் அது உன் நம்பிக்கையை கெடுக்கும் விதமாகவும் ஒரு நாளும் இருந்து விடாது. நீ நினைத்ததையெல்லாம் சர்வ நிச்சயமாக நினைத்த மாத்திரத்தில் பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எந்த நேரம் இந்த வாழ்க்கை என்ன நடக்கும், எதை கொடுக்கும் என்று யோசிக்காமல் நான் இருக்கும் பொழுது தவறாக எதுவும் நடக்காது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். வளர்பிறை சஷ்டியில் என் பிள்ளை முருகப்பெருமானினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற நிறைவான சந்தோஷங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி மட்டுமே சிந்திக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்கனவே கிடைத்த சில நல்ல அனுபவங்களை அவ்வப்பொழுது நீ நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். அந்த அனுபவங்கள் எல்லாமுமே உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பொக்கிஷங்கள் அல்லவா? இதையெல்லாம் உன் நினைவில் நீ எடுத்துக்கொள்ளும் பொழுது மீண்டும் மீண்டும் துன்பங்கள் வந்தாலும் அவை உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி சுமக்காமல் தேவையுள்ள சில விஷயங்களை நீ நினைத்து பார். அதாவது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள், உன் மனதில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவாக சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை பற்றி நீ யோசிக்க வேண்டும். என் பிள்ளை, நீ நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும் என்று நம்புகின்ற குழந்தைதானே. அப்படியானால் நல்ல விஷயங்களை தானே நீ அதிகமாக சிந்திக்க வேண்டும். தீய விஷயங்களை எல்லாம் நீ ஒரு நாளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்த அரிய வரம். இந்த ஒரு நாள் முழுவதும் நீ நல்லபடியாக கடந்து வந்திருப்பாயானால் இந்த இரவு உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இரவு நேரம் என்பது உனக்கு அவசியமான ஒரு நேரம். இந்த இரவு நேர உறக்கம் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். நீ நல்லபடியாக உறங்கி விழிக்கும் பொழுது விடியல் வெற்றி விடியலாக இருக்கும். சாதாரணமாகவே இந்த விஷயம் நடக்கும் பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளையும் தலையணைக்கு அடியில் நீ வைத்து விட்டால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். என் பிள்ளையே, நீ உன் தலையணைக்கு அடியில் வைக்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? வளர்பிறை சஷ்டி நாள் என்பதனால் நீ கொஞ்சம் விபூதியை எடுத்துக்கொள். அந்த விபூதிக்குள் பச்சை கற்பூரத்தை நன்றாக நுணுக்கி கரைத்துவிட்டு இந்த இரண்டையும் ஒரு வெள்ளை காகிதத்தில் மடித்து உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிடு. என் பிள்ளையே, கொஞ்சம் அந்த வெள்ளை காகிதத்திலிருந்து நறுமணம் வெளியே வரும்படியான ஒரு சிறிய இடைவெளி விட்டு அதை நீ மடித்து உன் தலையணைக்கு அடியில் வைத்துக்கொள். அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன்.
இதற்கு பலன் என்ன தெரியுமா? இந்த பச்சை கற்பூரமும் அந்த விபூதியினுடைய மனமும் உன்னுடைய முகத்தில் வந்து வீச வேண்டும். அது மட்டுமல்லாமல் அங்கே உன்னுடைய படுக்கை அறை முழுமையுமாகவே இந்த வாசனை நிரம்பி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இன்று இரவோடு முருகப்பெருமானுக்கு உகந்த விபூதியை கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளை எல்லாம் அதுவே விரட்டி அடித்துவிடும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காத வண்ணம் அது தடுத்து நிறுத்திவிடும். எந்த ஒரு பிரச்சனைகளும் உனக்கு இல்லாதபடி அது காத்து நிற்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை துன்பங்களையும் இல்லாதபடி ஆக்கிவிடும். உன் மனதிற்குள் தெளிவு பிறக்கும். உன் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமும் நீங்கும். எதையெல்லாமோ நினைத்து நீ உனக்குள் குழம்பிக் கொள்ளாமல் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கான நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ எதிர்நோக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது போல எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிரம்பி இருக்கும் என்பதனை முதலில் நீ நம்பினாலே போதும். அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே தானாகவே உன் வாழ்க்கையில் நடந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பொக்கிஷமான நேரம் என்பதனை முதலில் உணரத் தொடங்கிவிட்டு நான் சொன்ன இந்த பொருளை நீ வைத்து நல்லபடியாக உறக்கத்தை எடுத்துக்கொண்டாயானால் விடியலில் நீ எழும்பியதும் இந்த காகிதத்திற்குள் மடித்து வைத்திருக்கின்ற இந்த இரண்டு பொருளையுமே நீ உன்னுடைய தலையை சுற்றி 3 முறை வலதுபுறமாக சுற்றிவிட்ட பிறகு அந்த காகிதத்தோடு சேர்த்து உன்னுடைய வாசலில் வைத்து எரித்துவிடு. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள், உனக்குள் இருந்த எதிர்மறை சக்திகள், உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்த சில விஷயங்கள் என்று எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன் இல்லத்தை சுற்றி வந்ததோ அவை எல்லாவற்றையுமே இவை தனக்குள் உள்ளடக்கி விட்டது. அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை, உன் இல்லத்தில் நல்ல சக்திகள் உலவுவதையும் இவர்கள் உறுதி செய்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ இதனை உன் இல்லத்தின் வெளிப்புற வாசலில் வைத்து எரித்து விட்டால் போதும், அனைத்தும் பஸ்பமாக போகும். அனைத்து தீய சக்திகளும் அதில் கருகி போவதை என் பிள்ளை நீ நிச்சயமாக கண்ணார காண்பாய். என் குழந்தையே, இதையே நீ அவ்வப்பொழுது உன் இல்லத்தின் பூஜை அறையில் விபூதியோடு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி வைத்துக்கொள். நீ தெய்வத்திற்கு தீபம் காட்டும் பொழுது தீப ஆராதனைகள் காண்பிக்கின்ற நேரத்தில் இதனோடு சேர்ந்து நீயும் நீ கற்பூர ஆரத்தியை காட்டினாயானால் அதை அணைக்கும் பொழுது அதிலிருந்து வருகின்ற ஒரு வாசனை நிச்சயமாக உன் மனதிற்குள் ஒரு தெளிவை கொடுக்கும். இதை தொடர்ந்து செய்து வந்தாயானால் நிச்சயமாக நல்ல பலன்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்கப் போகின்றது. நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லாவற்றையும் உன் வசமாக்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல விடியலை எதிர்நோக்க இன்று இரவை நல்லபடியாக கடந்து வா. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.